இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பு லட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு இந்த பருப்பை வந்து ஒரு துணி போட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெறும் வாணலில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாம். கைவிடாமல் வறுக்கணும். மீடியமாக வச்சுக்கோங்க அடுப்பை, கையில் வைக்காதீங்க. மீடியமாக வச்சுட்டு கைவிடாமல் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். கருகிடாமல் பார்த்துக்கணும். அப்பப்பையும் நம்ம கலந்து விட்டுக்கணும். ஆனால் கைவிடாமல் கலந்திங்க அப்படின்னா நமக்கு ஒன்று போல் எல்லா பருப்பும் பொன்முறுவலாக வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும் சிம்மில் வச்சு வறுக்கிறதுனால. ஆனால் நல்லா வறுப்படணும், இல்லைனாக்கா பச்சை வாடை வர்ற மாதிரி இருக்கும். நமக்கு பருப்பு உருண்டை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டு படாது. இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இது வறுத்து எடுத்து நல்லா ஆற விட்டுருக்கேன். ஆறுனதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணிலாம் விட வேணாம், பவுடர் பண்ணிக்கலாம். இதில் ஒரு மூணு ஏலக்காய் போட்டிருக்கேன். போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். ரொம்பவும் பவு நைஸாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு இருந்தால் கூட பரவாயில்ல. நம்ம சாப்பிடும்போது கை பல்லில் வந்து ஒன்று ரெண்டு அப்படி அடிபடும். அதாவது நைஸ் ரவா இருக்குது பார்த்திங்களா, அதை விடவே இன்னும் கொஞ்சம் நைஸாக போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பவுடராக இருந்ததுன்னா சாப்பிட முடியாது, நாக்கில் ஒட்டும். அதே அளவுக்கே நான் சர்க்கரையும் எடுத்துக்கிறேன். இந்த கப்பு அளவில் தான் நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்தேன். அதே கப்புலேயே நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதுவும் நம்ம மிஸ் மிக்சியில் போட்டு நல்லா ஓட்டிக்கலாம். நீங்கள் நிறையா போடுறீங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் மிஷினில் கொடுத்து கூட அரைச்சிக்கலாம். ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படி செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். நான் உங்களுக்கு காட்டணும், வீட்லேயே நம்ம செய்கிறோம் அப்படின்னா கொஞ்சமாக செய்யும்போது ஒரு அரை கிலோ ஒரு கிலோ செய்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம வீட்லேயே கூட அரைச்சிக்கலாம். அரைக்க முடிஞ்சால் அரைச்சிக்கலாம், இல்லைன்னா மிஷினில் கொடுத்துக்கலாம். ஒரு கால் கிலோ அரை கிலோ செய்யும்போது நம்ம வீட்டில் அரைச்சிக்கலாம். இப்போ நான் ரெண்டையும் ஒன்றா கொட்டிட்டேன். சர்க்கரையும் பருப்பு பொடியும் ரெண்டும் ஒன்றா கொட்டி ரெண்டும் நல்லா கலந்து விட்டுக்கணும். ஒன்று போல் கலந்துக்கணும், இல்லைன்னா ஒரு இடத்துல சர்க்கரை அதிகமாக இருக்கும். அதனால் நல்லா ஒன்று போல் கலந்துக்கணும். இதுக்கு வந்து நான் நூறு நூறு கிராம் அளவுக்கு நான் நெய் விட்டுருக்கேன். நூறு கிராம் நெய் விட்டுருக்கேன். ஒரு கிலோவுக்கு ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது நெய் விட்டால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் உருண்டை பிடிக்கிறதுக்கு. ஆறு நாள் கூட நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நெய் வந்து நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் நான் முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன். முந்திரி பருப்பு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். போட்டு வறுத்து எடுத்துடுங்க. வறுத்து எடுத்துட்டு அதுவும் நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த பவுடர் கூட போட்டுக்கலாம். இந்த நெய் வந்து நமக்கு நல்லா சூடாகிடுச்சு. இந்த நெய்யவே நம்ம அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நம்ம எடுத்து ஊற்றி பார்த்தோம் அப்படின்னா அப்படியே பொங்கி வரணும். மாவில் ஊற்றும் போது அப்படியே பொங்கணும். அந்த மாதிரி பொங்குச்சு அப்படின்னா தான் அந்த அந்த நெய் வந்து நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு பக்குவமாக வரும். பாருங்கள் பொங்குது. இப்போ நான் ஊற்றும் போதும் காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள், இந்த மாதிரி பொங்கி வரணும். நம்ம ஊற்றும் போது நல்லா பொங்கி வரணும். அந்த மாதிரி பொங்கி வந்தால் தான் நம்ம உருண்டையும் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும், சிக்கு வடையும் வராமல் இருக்கும். சிக்கு வடை வராது நெய்யில். ரொம்ப நாள் வரைக்கும் வச்சுக்கலாம், ஒரு மாதம் வரைக்கும் கூட நம்ம இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ அந்த நெய்யும் இந்த பவுடரும் எல்லாமே நல்லா ஒன்றா கலந்து வர்ற மாதிரி கரண்டியால் வச்சு கலந்துக்கோங்க. நிறையா போடும்போது நம்ம துடுப்பால் கூட கலந்துக்கலாம், இல்லை மத்து கரண்டியால் கலந்துக்கலாம். நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் அப்படின்றதுனால கரண்டியாலேயே கலந்துக்கிறேன். அந்த நெய்யும் பவுடரும் கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. கை பொறுக்கிற சூடு வந்துச்சு அப்படின்னா நம்ம கையாலேயே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கையாலே கலந்து விட்டுட்டு அந்த சூட்டோடையே நம்ம உருண்டை பிடிக்கணும். ஒரு சூட்டோடையே உருண்டை பிடிச்சாதான் நமக்கு வந்து அது லட்டு வந்து கரெக்டாக வரும். லட்டு லட்டு மாதிரி நமக்கு அந்த கரெக்டான பதத்துக்கு வரும். ஆறிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து லட்டு பிடிக்கிறதுக்கு முடியாது. இப்போ ரெண்டு கையாலுமே கூட இப்படி வச்சு அமுக்கி அமுக்கி எடுத்தோம்னா கரெக்டாக வந்துடும். நான் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு செஞ்சுக்கலாம். உங்களுக்கு சின்னதாக வேணும்னாலும் சின்னதாக செஞ்சுக்கலாம், பெருசாக வேணும்னாலும் பெருசாக செஞ்சுக்கலாம். நம்ம இஷ்டம்தான், நம்ம எந்த சைஸுக்கு பண்ணுறோமோ அப்படின்ட்டு. நம்ம சின்னதாக செஞ்சால் இன்னும் ரெண்டு லட்டு அதிகமாக வரும், பெருசாக செஞ்சால் நமக்கு ரெண்டு லட்டு கம்மியாக வரும். இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னாக்கா கரெக்டாக வந்துடும் நமக்கு. மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வ வச்சா ஒரு முந்நூறுக்கு ஒரு பதினஞ்சு லட்டுலேருந்து பதினெட்டு லட்டு வரைக்கும் நம்ம பண்ணிக்கலாம். நம்ம வைக்கிற பொறுத்து தான் இருக்குது. லட்டு எந்த சைஸுக்கு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு லட்டு வந்து நிறையா வரும், கம்மியாக வரும் அப்படின்றது. நம்ம வீட்டில் செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு வச்சுக்கலாம் நமக்கு. இதே போலயே நம்ம உளுத்தம்பருப்பு லட்டு கூட பண்ணலாம். அதே போல் கடலை மா கடலை பருப்பில் கூட நம்ம லட்டு பண்ணலாம். அதுவும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் அந்த லட்டும் நான் செஞ்சு காட்டுறேன். இப்போ எனக்கு முந்நூறு கிராமுக்கு எனக்கு இத்தனை லட்டு தான் வந்திருக்குது. சின்னது பெருசுமாக வச்சோம் அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி தான் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you.